Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு அஞ்சு நாற்பதுக்கு மாதிரி வெளியே வந்துட்டேன். இப்போது ஒருத்தர் கேட்ட கேள்வி தான், ஒரே இடத்துல ஒரே மாதிரியான லொக்கேஷனில் ப்ளாக் போட்டுட்டு போகிறீங்களேன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இருக்கிற இடம் வந்து ஒரு சின்னதான ஒரு சிட்டி உண்டு, மஜ்மான்னு சொல்கிறது. அதோட இந்த மஜ்மா சிட்டியை தள்ளி நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. வாட்டர் ஃபால் மாதிரி டேம் இருக்குது. அதே மாதிரி பார்க்குறதுக்கான நல்ல பச்சை பசேலன்னு இருக்கிற நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் நடந்து போகிற அளவுக்கு நமக்கு முடியாது. இந்த இந்த வெயில் கிளைமேட்டுனதுனால நமக்கு நடந்து போக முடியாது. ஒரு வாகனம் இருந்தோம்னு சொன்னால் அந்த இடங்களில் போய் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு ரீசன் தான் நாம் கண்டினியூவாக ஒரே மாதிரியான லொக்கேஷனில் நம்முடைய வ்ளாக் வந்து போயிட்டு இருக்குது. முடியுமான வரைக்கும் வித்தியாசமான நிறைய பிளேஸுகளையும் நிறைய இடங்களையும் காட்டுறதுக்கு நாம் முயற்சி பண்ணுறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் வந்து கம்மியாக இருக்கிற நேரத்தில் வெளியே வரலாம். அதனால தான் இப்போ வெளியே வந்திருக்கிறேன். சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு தேங்காய் வாங்க வேண்டியிருக்குது. அன்றைக்கி நான் போன இடத்துல கடை மூடி இருந்துச்சு. அதுவும் எப்போ போனோம்னா நைட்டில் தான் போனோம். ஒரு மணிக்கு பன்னெண்டரை கடை மூடுன்னு சொல்லிட்டாங்க சூப்பர் மார்க்கெட். ஸோ இப்போ நம்ம போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கோகோனட்டை துருவல் தான் வாங்க போகிறோம். ஏன்னு கேட்டால் அது கொஞ்சம் நாளைக்கு நமக்கு வைக்கலாம், வச்சு சாப்பிட்லாம். அந்த கோகோனட்டால் ஸ்பெஷலாக பண்ணுற டிஷ்ஷே நான் சொல்லியிருந்தேன், தேங்காய் சம்பல். அது ஸ்ரீலங்காவில் ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுன்னு நான் சொல்லியிருந்தேன். சவுதி அரேபியாவில் மட்டும் நான் பார்த்த ஒரு வித்தியாசமான அனுபவம் ஒன்று தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்றைக்கி மக்கள் வெளியே வர பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். ஏனைய நாட்களை விட இன்றைக்கி வந்து ஜாஸ்தியாக மக்கள் வெளியே வருவாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து லீவு நாள்ன்றதுனால. இதுவே இலங்கையிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகளை லீவுனால நமக்கு பார்க்கலாம். அதோட சேர்த்து இந்த வண்டிகளுடைய ஹோன் சத்தம் வந்து காதே கிழிக்கும் அந்த அளவுக்கு பாதைகளில் போகிற வாகனங்கள் சும்மா போகும்போது கூட ஹோன் அடிச்சுட்டு போவாங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாகனங்கள் ஹோன் சத்தம் எழுப்பாது. சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் டிராஃபிக்காக இருந்தால் கூட ஹோன் எழுப்புகிற சத்தம் வந்து ஆகவே கம்மியாக தான் இருக்கும். இல்லைன்னு தான் சொல்லணும், கம்மி என்று இல்லை, இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஒருத்தர் வந்து ரோட்டை க்ராஸ் பண்ணுறேன்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுவோம், ஹோன் அடித்து அவருக்கு வந்து ஒரு அலர்ட் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து அது கூட ஹோன் அடிக்க மாட்டாங்க. சம்டைம் அந்த வாகனம் ஸ்லோ பண்ணுவாங்க, இல்லைண்டா வார வேகத்திலேயே அந்த வாகனம் போகும். அதோட அந்த ஆள் அடிபட்டு ஆக்சிடென்ட் பட்டாலும் சொல்ல தெரியாது. அப்படித்தான் இங்கே நிலைமை. நிறைய அரபு நாடுகளில் இந்த மாதிரி நிலைமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டார்லேயும் நான் பெரிய அளவில் பார்த்ததில்லை. எது எப்படியோ பா காட்ட போகிறோம் பாருங்கள். நிறைய வாகனங்கள் நிற்குது, போகுது வருது. ஆனால் எந்த ஒரு ஹோன் சத்தத்தையும் நம்மளால் கேட்க முடியாது. ஏன்னா ஒன்று ரெண்டு வாகனங்கள் வேணுமெண்டா அந்த ஹோன் சத்தத்தை எழுப்பும். மற்றபடி வாகனங்களுடைய சத்தம் மட்டும்தான் இருக்குது. காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுதான் சவுதி அரேபியாவுடைய நிலைமையாக இருக்குது. இதுவே இலங்கையாக இருந்தேன்னு சொன்னால் சின்ன ஒரு லீவு கிடச்சி அந்த நாளில் வாகனங்கள் போக்குவரத்து அதிகமாக இருந்தால் பக்கத்தில் வீடுகள் இருக்கிறவங்க, பாதையோரங்களில் வீடுகளை கட்டி கொண்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி நோயாளிகளுக்கெல்லாம் இருக்க முடியாத அளவுக்கு அந்த ஹோனுடைய சத்தம் எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த பயம் அவசியம் இல்லை, ஹோன் சத்தமே வராது. ஓகே, நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாகனம் வருது அங்கிட்டு. ஒரு வாகனத்தில் மாத்திரம் நமக்கு ஹோன் சவுண்ட் கேட்டுச்சு. இந்த இந்த பக்கத்தாலேயும் வாகனங்கள் வருது, ஆனால் ஹோன் சவுண்ட் இல்லை. இப்படித்தான் சவுதி அரேபியாவுடைய வாகனங்களுடைய நிலைமையாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க.